Hi friends, welcome to Aamina's Samayal. Today சமையலில் வணக்கம் வணக்கம். நல்ல டேஸ்டியான வெண்டைக்காய் குழம்பு ரெசிபி ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். ஒரே மாதிரி செய்யாமல் புது வகையான டேஸ்ட்டில் இந்த வெண்டைக்காய் குழம்பு எப்படி செய்யலாம் வாங்க வீடியோ எடுத்து பார்க்கலாம். வீடியோக்குள்ளே பார்க்கணும் இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகுமே இதில் பார்த்தீங்கன்னா அரைக்கப் அளவுக்கு நான் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயத்தை லோ ஃப்ளேமில் லைட்டாக வதக்கிக்கோங்க. சின்ன வெங்காயம் லைட்டாக வதங்கினமே இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சோம்பு சேர்த்துட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணிட்டோம். இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். இது கூட நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வதக்கி விட்டுக்கலாம். இந்த தேங்காயோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தேங்காய் பாருங்க இந்த அளவுக்கு நல்லா நான் ஃப்ரை பண்ணிவிட்டு தேங்காய், வெங்காயம், சோம்பு இதெல்லாமே நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இதை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆறுனமே நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்கோங்க. அதே பேனில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகுமே இதில் முந்நூறு கிராம் அளவுக்கு வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா வாஷ் பண்ணிவிட்டு ஈரமே இல்லாமல் இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் சேர்த்துட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வெண்டைக்காயை இந்த அளவுக்கு நல்லா நான் எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்துருக்கேன். இந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணால் போதும். லெமன் சைஸ் அளவுக்கு பார்த்தீங்கன்னா புளிக்கரைசல் எடுத்திருக்கேன். இந்த புளிக்கரைசலில் பார்த்தீங்கன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே பார்த்தீங்கன்னா மல்லித்தூள் மல்லித்தூள் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். மிளகாத்தூள் ஒன்றரை டீஸ்பூன். கட்டு இல்லாமல் இப்போ இதில் கலந்து விட்டுக்கிறேன். புளிக்கரைசலில் பார்த்தீங்கன்னா மசாலா பொடிகளை சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. கடாயை சுடுறதுமே இதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுமே பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதெல்லாம் சேர்த்துடலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகி வரும்போது இது கூட நான் பார்த்தீங்கன்னா தக்காளி பழம் ரெண்டு தக்காளி பழம் எடுத்துருக்கேன். அதை நல்லா பொடியாக நறுக்கி போட்டிருக்கோம். இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி பாருங்க இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகி வந்துருச்சு. இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா நம்ம புளிக்கரைசெல்லாம் மசாலா பொடிகளை மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த இதை இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டு லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். அந்த புளிக்கரைசல் பாருங்க நல்லா வதங்கி எண்ணெய் பார்த்தீங்கன்னா நல்லா மேலே வந்துட்டு இருக்கு. இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் விழுது இருக்கு இல்லையா, அது இதில் ஆட் பண்ணிடலாம். அதை இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம ஏற்கனவே எண்ணெயில் ஃப்ரை பண்ணிட்டு தான் நம்ம அரைச்சிருக்கோம். அதனால லைட்டாக வதக்கி விட்டால் போதுமானது. தேங்காய் விழுது சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கி விட்டுட்டு இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா நம்ம வதக்கி வச்சிருக்கிற வெண்டைக்காயை இதில் ஆட் பண்ணிடலாம்.
மசாலாலாம் நல்லா வெண்டைக்காய் பிடிக்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் இது கூட தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நம்ம குழம்புக்கு தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் பாயில் பண்ணிடுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே பத்து நிமிஷம் பார்த்திங்கன்னா நல்லா பாயில் பண்ணிட்டேன். வெண்டைக்காய் பாருங்கள், நல்லா மசாலா பிடிச்சி குக் ஆகிருக்கு. இப்போ இதுக்கு நம்ம சின்னதாக ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். தாளிப்புக்கு அந்த சூடான இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடான இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், வெந்தயம் பொரியும் போது கொஞ்சமாக கருவேப்பிலை, தாளிப்பில் வெண்டைக்காய் குழம்பு சேர்த்துடலாம். வெண்டைக்காய் குழம்பு எப்பவுமே ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி புதுசாக செஞ்சு பாருங்கள். வெண்டைக்காய் பிடிச்சவங்களுக்கு கண்டிப்பாக இந்த குழம்பு ரொம்ப பிடிக்கும். நீங்களும் இதை போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.